தலை அப்படியே ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சுற்றுற மாதிரி இருக்கிறது, அதாவது இம்பேலன்ஸே வர்றது, இல்லை டிரைவ் பண்ணிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஒரு செகண்டு சுற்றுற மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் கையில் செல்ஃபோன் இருந்தால் கூட உளுந்துறதோ இல்லை கை இப்படி நடுக்கம் ஆவறது, ரொம்ப ட்ரெமண்டஸாக இப்படி இப்படி நடுக்கம் சுற்றுறது, அப்புறம் நடக்கிறப்பெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்கிறது, ஒரே டயர்டாக இருக்கிறது, அப்புறம் டிரைவிங் அப்போ இல்லை லேப்டாப்பை பார்த்துட்டே இருப்பாங்க, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்லை ஒரு பேங்கர் இல்லை ஒரு டீச்சர் இல்லைன்னா வந்து ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்து எடிட் பண்ணுறவங்க, இது மாதிரி அதை பண்ணிகிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு ஒரு சுற்று சுற்றும், சின்னதாக தான் இருக்கும், வந்துட்டு போயிடும். அப்புறமேல் வந்து வாமிட் வர மாதிரி சம்டைம்ஸ் சென்சேஷன் வரும், இங்கே வந்து என்னமோ நிற்கிற மாதிரி, இது மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. இது என்ன நோயின்னு கண்டுபிடிக்கவே லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் செலவு பண்ணுறாங்க. எதுக்கு நடுங்குது, என்ன ஆகுது அப்படின்னு உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு நாலேஜ் கொடுக்க தான் இப்போ நான் அது என்னன்னு சொல்ல போகிறேன். அண்ட் அதுக்கு எக்ஸசைஸும் சொல்லி தர போகிறேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னன்னு கேட்டால், எப்போவுமே அதெல்லாம் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறது எங்கன்னா ஹார்ட்டாக இருக்குமோ, heart trouble, cardiac trouble, heart attack, cardiac arrest, அந்த கோணத்தில் திங்க் பண்ணுறீங்க. இல்லை பிளட் வெசல்ஸில் ஏதோ ஆயிடுச்சு, இல்லை பிபி ரைஸ் ஆயிடுச்சு, ஹைப்பர் டென்ஷன், பிபி லோ ஆயிடுச்சு, சுகர் ஹை ஆயிடுச்சு, சுகர் லோ ஆயிடுச்சு, அந்த மாதிரியும் திங்க் பண்ணுறீங்க. இல்லைன்னா வந்து இது பிரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ ஏதாச்சும் வந்துருச்சு கேன்சர், அந்த மாதிரியும் திங்க் பண்ணுறீங்க. ஏன்னா இப்படி நடக்கிறவங்களுக்கு இந்த பெயினும் இங்கே இருக்குது, ப்ரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ, இல்லை பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாகுது, அதனால அதோட கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. இல்லைன்னா இஎன்டியில் வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷனோட, அது வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷன்னால அதுக்கான ரூட் காஸ் வேறையாக இருக்குது, அதோட கனெக்ட் பண்ணிகிட்டே போகிறீங்க. இல்லைன்னா பிரெயினில் ஏதாச்சும் வந்திருக்குன்ட்டு அதோட கனெக்ட் பண்ணுறீங்க, பிரெயினுக்கு ஸ்கேன் எடுக்கிறீங்க. இல்லைன்னா சைக்காலஜி ட்ரபுள் உண்மையால் நடக்கலைன்னு நினைக்கிறீங்க, அது அதை விட மோசம். அப்படி ஒன்று நீங்கள் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிறப்ப இதில் மட்டும் எப்படி சைக்காலஜி ட்ரபுள் வரும்? உண்மையால் சுற்றுனா தான் சுற்றுதுன்னு சொல்லுவீங்க, சும்மாவா சொல்லுவீங்க? ஆனால் நீங்கள் இப்படி கனெக்ட் பயங்கரமாக பண்ணுறீங்கள, இல்லை சத்து பற்றாக்குறை, விட்டமின் பி கம்மி, கால்சியம் கம்மி, ஹீமோக்ளோபின் கம்மி, இப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணுறீங்க. ஆனால் மெயினாக இதை கனெக்ட் பண்ண வேண்டியது வேற. கனெக்ட்னா இது வேற நோயிலேருந்து வருது, சர்வைக்கல் ஸ்ட்ரெயின்லேயும் ஸ்பைனல் கார்டோட அழுத்தத்துலேயும் வருது. முதல்ல பாதிக்கப்படுற உறுப்பு ஸ்பைனல் கார்டு தான் நம்ம லைஃப்பில். எப்படின்னு கேட்டால், நம்மளோட மன அழுத்தம் இருக்குல்ல, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அது வந்து இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்குல்ல. ஸ்கூல் குழந்தைங்கள்லேருந்து காலேஜ்லேருந்து எல்லாருக்குமே அந்த படிப்பு அழுத்தம், சமுதாயம் கொடுக்குற அழுத்தம், ஜாலியாகவே இருக்க விட மாட்டாங்க இந்த சமுதாயத்தில். ஸ்ட்ரெஸ்ஸு பண்ணுறதுக்குன்னே அட்வைஸ் சொல்லுவாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ ஸ்கூல் குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே நான் சொன்ன இந்த சிம்டம்ஸ் இருக்குது. இப்போ ஸ்கூலில் எல்லாம் போய் எடுக்கலான் இருக்கேன், யாரும் வேணும்னா சொல்லுங்கள். ஸ்கூலில் கிளாஸ் எடுக்க போகிறேன், காலேஜில், யூனிவர்சிட்டிஸில், அதே மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனிஸு, கார்பரேட்டில் பெரிய பெரிய என்ன இந்த கவர்மெண்ட் நிறுவனங்களில் எக்ஸசைசஸ் தேவைப்படுது உங்களுக்கெல்லாம். உங்கள் இப்போ ஸ்கூல் எடுத்துக்கோங்க, ஒரு 1000 குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா அதில் ஒரு 50லேருந்து 100 பேத்துக்காச்சும் இந்த சிம்டம்ஸ் இருக்க தான் செய்யுது. அப்போ போய் நாங்கள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா சரியாயிடும். அதாவது இப்போ மூளை வந்து கோவப்பட்டு இப்படி ஓங்கி இப்படி தட்டினீங்க, கோவப்பட்டு அப்படின்னு தட்டினீங்க. அப்படி ஓங்கி தட்டினதில் கோவம் வந்து கட்டளை போட்டது மட்டும்தான் மூளை கொஞ்சமாக கட்டளை மட்டும் போட்டுட்டு விட்டுருச்சு. இல்லை இதயம்னு வச்சுக்கோங்க. செஞ்சு முடிச்சதெல்லாம் மோட்டார் அண்ட் சென்சரி வந்து ஸ்பைனல் கார்டு. அப்போ நம்ம எந்த மன அழுத்தம் ஆனாலும் செய்யறது யார்? ஓடு, இல்லை அவனை போய் அடி, இங்கே சண்டை போடு, எல்லாம் சொல்கிறதோடு சரி. மூளை செய்யறது யார்? Spinal cord. அதனால ஃபஸ்ட்டு ஆர்கன் அஃபெக்டட் வந்து ஸ்பைனல் கார்டு தான். அதனால் ஸ்பைன் வந்து இந்த மாதிரி ஆகி இந்த மாதிரி பெரிய தொந்தரவை உண்டு பண்ணி விட்டுருது. ஸ்பைனல் கார்டில் என்னென்ன தொந்தரவுனால இது வருதுன்னா, சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் ஆகும், சர்வைக்கோஜெனிக் பெயின், அதெல்லாம் டெஸ்ட்டில் தெரியாது, இன்வெஸ்டிகேஷனில். அது வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால. அப்புறம் வந்து cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதில் தான் இதெல்லாம் நடக்குது. அப்படின்னா கழுத்தில் சர்வைக்கல் ஸ்பைனல் கார்டு வந்து ஒரு அழுத்தத்துக்கு உள்ளா வருது, இல்லை கஷ்டப்படுத்துறது, ஸ்ட்ரெயின் ஆயிடுது, இல்லை ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இல்லைன்னா வந்து எலும்பு தேய்மானம் ஆயிடுது. இந்த மாதிரி தொந்தரவுகள்னால தான் இந்த மாதிரிலாம் வருது. இதுக்குன்னு இன்னைக்கு நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, நான் இதை எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இதுவே மொத்த ட்ரீட்மெண்ட்டுன்னு நினச்சிட வேணாம். தலையை 1 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே அமுத்துறது, லூஸாக விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, அதாவது பின்னாடி தலை ஆக்சிபிட்டல் லோபை வந்து நான் கீழே அமுத்துனேன். 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டாவது 2 வந்து தலையை தூக்கிடக்கூடாது, ஜஸ்ட் விடணும். 3 1 2 3 4 5 6 7 8 9 10 அமுத்துறது. அப்புறம் ஜஸ்ட் ரிலீஸ் தான், அமுத்துறதை நிறுத்தணும், மற்றபடி தூக்கிடக்கூடாது. தூக்குனா இந்த எக்ஸசைஸ் சரியாக வேலை செய்யாது. இது பண்ணிட்டீங்களா? அடுத்தது இப்படி ரொட்டேஷன் படுத்துட்டு, உட்காந்துட்டு சொல்லுவேன், படுத்துட்டு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் போஸ்டர்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி rotation clockwise, rotation anti clockwise, இல்லைன்னா எலிவேஷன் இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10 again 2 10 counts 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணால் குறையும். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரியும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். Rotation clockwise, rotation anti clockwise, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தால் school, colleges or corporate companies, இல்லை சின்ன கம்பெனி, பெரிய கம்பெனி, எதுவாக இருந்தாலும் எனக்கு கன்சல்டேஷன் வேணுன்னா நீங்கள் கால் பண்ணலாம். ப்ரைவேட்டாக யார் வேணாலும் கால் பண்ணலாம். நான் கண்டிப்பாக கிளாஸஸ் எடுப்பேன். ஆன்லைனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சம்டைம்ஸ் ஆஃப்லைனில் வந்து எடுப்பேன், காலேஜுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் வந்து. ஸோ ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.